போச்சு, மரியாதை போச்சுமா. எப்படியா தலை நிமிர்ந்து நடப்ப? மானம் போச்சு, மரியாதை போச்சு. ஒரு நாட்டு தளபதியார் யாராட்ட என்ன கேட்கணும் தெரியாத கேட்கறாமா?
ஆமா,
உன் நாட்டு இளவரசி கேட்கறான். இந்நாட்டு இளவரசி கேட்டவன் நாளைக்கு உன் பொண்டாட்டிய கேட்க மாட்டான்னு என்ன நிச்சயம்?
வந்துரு முதல்ல, வந்துருடா.
ரமேஷே, கோபத்துல வார்த்தைகள் தவறுதே.
இப்ப சொல்லு, இப்ப சொல்லு.
சொல்லுமா
ஆனா தளபதியார் உங்க மண்டியில போட்டு சாவ வச்சிடுறேன். இன்னும் ஆனை வந்து நம்பிட்டு போன காப்பா.
மண்டியில் போட்டு டேய்,
இனிமே வந்து இந்த நாட்டுல என்னன்னா ஒரு வேலை நல்ல காரியம் கூட நடக்காது.
உன் கோபத்துல உன் மூஞ்சிலே அடிச்சு போற கம்முடா போடுறா.
ஏய் ஏண்டா
ரமேஷே, பூவரசா வருத்தப்படாதீங்க.
ஆ சொல்லு.
தளபதியாருக்கு ஒரு வேலை வச்சிருக்கிறேன்.
இந்த நாட்டுல இருந்தா இந்த நல்ல காரியம் நடக்காதுங்க.
அப்படியா?
காலி பண்ணவனே கூப்பிடு.
இப்ப பாரு.
வெளியே.
மன்னா, அழைத்தீர்களா?
அழைத்த காரணம் நமக்கடைய சித்தரசர்கள் அனைவரும் பகுதி கொலை சொல்லிட்டாங்களா?
என்ன காரணம்? பாதி பேர் கொடுத்தாங்க, மீதி பேர் இல்லை என்று பஞ்சப்பாடி கொண்டிருக்கிறார்கள்.
பஞ்சம் பாடினாலும் விடாதே,
நாட்டில் மழை இல்லை, வறுமை என்று சொல்லுகிறார்.
பகுதி பணத்தை வாங்கி வருவதுதான் உன்னுடைய கடமை.
ஆகட்டும்,
கேட்டபார் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க, அப்படி இல்லைன்னா வேலையை காட்டுங்க.
இல்லைனா ஆகட்டும், நான் சென்று வருகிறேன்.
இவ்வளவு பேருக்கு நான் வந்துக்கிறியா? மூலத்தில் வந்துக்கிறா உனக்கு?
ஏன் என்ன
ஆனா போய் சொல்லியா ஜட்டி உள்ள போட்டு மேலே தானே சார்ஜ் போடுவாங்க. சார்ஜ் போட்டு அதுக்கு மேலே ஜட்டி போடுறாங்க. ஐயா ஜட்டி உள்ள இருக்குது பூமக்ஸ் ஜட்டி, பூமக்ஸ்.
ஏச்சே, என்ன செட்டிப்பா? ஓ மேக்ஸ்.
ஆனா சத்தியமா நீ ஆம்பளையே கிடையாது.
ஏன் அப்ப நான் ஆம்பளை யார் யார் தான் நானு?
சொல்ற மாதிரி இந்த மாதிரி ஜட்டி இந்த மாதிரி போடாத. அறியாத பையன், அறியாத பையன். தான் கிடக்கணும், ஒன்றும் கூட போட்டாங்க.
இதோட விளக்கம் உனக்கு தெரியணும். நீ சின்ன பையன், உனக்கு விளக்கம் தெரியல. இவன் யாரு? என் நண்பன், வலது கர்ணம். டேய், இதுக்கு விளக்கம் சொல்றான்.
அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும்?
என்ன தெரியும் அவனுக்கு? ஏய், யார் அவன்? சட்டி உள்ள போட்டு மேல பேண்ட் போட்டு அவன் சாதாம பேண்ட் போட்டு சட்டி போறான், அவன் தான் சூப்பர்மேன். அதுக்கு நீ டெய்லி சொல்ல மாட்டேன், போடா உள்ள.
ஆமா, விளையாட போனாங்க நந்தவனமாக.
யாரோ கற்பாயிச்சுக்கிறாங்க.
அடிக்காதடா, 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 ஏன்டா அடிக்கிற?
குழந்தைய
போடு உங்க அம்மா திறன்னு போனது.
டேய், என்ன போய் தேடுற?
உன்னை யார்
ஆல மரத்துல நின்று எங்க போன நீ?
நான் பார்த்தேன்,
வேப்ப மரத்தாண்டு உட்கார்றா, மாங்காய் மரத்தாண்டு போய் உட்காந்து
நான் பார்த்தேன். அங்க நின்னு போன் பேசிக்கிது காவா உள்ள. ஏன் அந்த காவா உள்ள போன் பேசிக்கிது? என்னத்துக்கு போன் பேசுங்க?
யாருக்கு பேசுவ?
தாண்டி உனக்கு யாரு போன் பண்ணுவாங்க?
ஏன் பேசுவ?
எங்களை மொபைலே இல்லடா.
மொபைல் இல்லையா?
அவங்க கிட்ட மொபைல் கிடையாது கம்பெனி.
ஏய், யாரையோ பார்த்துட்டு சொல்லிக்கிறீங்களா?
கரெக்ட் விடுமா.
விடுங்களா.
அண்ணா, நான் நந்தவன சென்றேனா, நந்தவனத்துல பாம்பு.
ரொம்ப பெருசு.
அந்த பாம்பு உன்னே தான் முறைக்கிறது, கொத்திவிடும் போல் தெரிகிறது. ஸ்னேக் பாம்பு.
ஏண்டி பாம்பு படம் எடுத்ததாடி?
படம் இப்பதான் எடுக்க போகுது.
எடுத்த படம் எப்படி ரிலீஸ்?
அடுத்த வாரம் ரிலீஸ்.
யாரு போய் பாக்குறது?
உங்க குடும்பம் தான்.
யாருடா அவன்?
என்ன
டேய், நாங்களாம் ஏசில பாக்குற ஃபேமிலிடா.
ஏசியில பார்த்தாலும் ஓசியில தானே பாப்பீங்க நீங்க.
அப்பா, உங்களுக்கு எல்லாரும் மகிழ்ச்சியான செய்தி.
யாரா செத்துட்டாங்களா?
யாருன்னா செத்துட்டாங்கிறதுல மகிழ்ச்சி.
ஏங்க குச்சிட்டு ஆடி கிடக்கலாம், ஓவரா பேசுவாங்க வாங்கி கிடக்கலாம்.
அப்பா, எனக்கு சம்மதம்.
அப்படி என்னப்பா மகிழ்ச்சி? சம்மதமா?
ரைட்டு வா.
வாங்க வாங்க வாங்க. என்னப்பா என்னப்பா?
அந்த சிரமத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை.
ஏன் என்ன?
ஏங்க
நானே பெண்ணை பார்த்து விட்டேன்.
எந்த நாட்டு இளவரசி?
பெண்ணு நீயே பார்த்துட்டியா?
இதே நாட்டை சேர்ந்தவள்.
இது என்னடா கை குடையா?
ஆமா,
கன்றாவிலேசன்.
கங்க்ராச்சுலேஷன்.
ஆமாங்க, கல்யாணம் கூட ஆடம்பரமா பண்ண தேவைங்க. ஆனா பொண்ணு அடிச்சு அமிச்சா கூட நம்ம யாரும் எதுவும் கேட்க முடியாது.
என்னடா சொல்ற? என்னடா சொல்ற?
ஆமாங்க. அப்பா என்ன கேட்டாரு?
எந்த நாட்டு இளவரசர் கேட்டாரு.
நீ என்ன சொன்ன?
நான் இதே நாட்டை சேர்ந்தவள் உரைத்தேன்.
அப்புறம் யாரு?
ஏய் ஏய்
போடு போடு, கடமாலே போடு.
அப்படியே தார வந்துரும் அப்படியே.
ஆமா
என் தந்தை எந்த நாட்டு இளவரசர் கேட்டாரு. இதே நாட்டை சேர்ந்தவன் உரைத்தேன்.
ஆமா, இளவரசி இல்லையா?
இளவரசர் என்று கூறினேன். அப்பா, இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடியில் பிறந்தவள், அவருடைய பேரோ ஸ்ரீதேவி.
ஐயா ஐயா
தேவை.
ஐயா ஐயா,
அறிவு இருக்கா உனக்கு?
நம்முடைய கௌரவம் என்ன, அந்தஸ்து என்ன, நம்ம யாரு? மன்னர் பரம்பரை.
போய் போயோ
போயும் போயும் ஏழைப்பட்ட பெண்ணாடா முடியாதுடா.
ஏழ்மை குடும்பத்துல பொண்ணு இருந்தா வேலைக்கார
தேவையாது. கல்யாணத்துக்கு சம்மந்தம் கிடையாது.
ஏய், இந்த கல்யாணம் நடக்காதுடா.
நடக்காதா?
நடக்காது.
நடக்காது.
இப்போதப்பா என் உயிரை நான் போக்கிக் கொள்கிறேன்.
அண்ணே, எனக்கு அண்ணன் வேணும்.
ஏண்டா என் ஈழத்தை தாய் தந்தைகள் ஒரே ஒரு மகன் இறந்துருவாங்க, அவங்க அழுவுறாங்க.
அப்பா அம்மா அழுகுறாங்க.
உடன் பிற ரத்த பாசம் என் தங்கச்சி அழுவுறா, நீங்க பதில் அழுவுறா.
ஆமா.
ஆனா நீங்க எதுக்கு அழுவுறீங்க?
ஐயா தப்பா நினைக்காதீங்க. ஒரு குடும்பத்துல ரெண்டு ஆம்பளை பசங்க பிறக்குங்க. பெற்றவங்க கடமைன்னா பிள்ளைய நல்லா வச்சு படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு இருக்கிற சொத்தெல்லாம் எழுதி வச்சிருவாங்க. அது பெற்றவங்க கடமை.
இதுதானே பெற்றவருடைய கடமை. ஆமா,
அதே ரெண்டு பிள்ளையும் வசதியா இருப்பான். அதே அப்பா அம்மால ஒரு வேளை கஞ்சிக்கு வழி இருக்காது, ஒரு வேளை கஞ்சி ஊத்த மாட்டான். அதே அப்பா அம்மா செத்துட்டு பிறகு போய் பாரு, கௌரவத்தினால 500 ரூபா மாலை கட்டி போடுவான், 8 கும்பிடுவான், 16 கும்பிடுவான். எங்க அப்பா அம்மா காரியத்துக்கு கூத்து வச்சே தீரண்டானுவான்.
நீ கூறுவார்த்தை உண்மைதான். ஈழத்தை தாய் தந்தைகள் வயதான காலத்துல ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டாங்க, முடியாத காலத்துல.
போட மாட்டான். ஆமா.
அதுவே அவங்க செத்துட்ட பிறகு ஆடம்பரமா செலவு போடுவாங்க.
எதுக்கு புண்ணியம்?
அது எதுக்கு புண்ணியம்?
அது மாதிரி நீங்க செத்துட்டு போது யார் வந்து ஆயிராங்கன்னு பார்க்க போறீங்களா?
கிடையாது.
உயிரோடு இருக்கும்போது ஐதுட்டுனா கௌரி எடுத்து போய் தூக்க மாட்டிக்கோ.
அப்பா, அண்ணன் இருந்து விட்டா நானும் உயிரோடு இருக்க மாட்டேன். அண்ணன் கூட செத்துருவேன் நானும்.
சாவ போறியா?
சாவ போறியாம்மா?
ஆமா.
போய் சாவு.
போய் சாவு போ, போய் சாவு போ.
ஓ பெத்த
என்னங்க என்னங்க,
பாசமே இல்லையா பெத்தவருக்கு?
என்ன
நம்முடைய மகிழ் நானும் செத்துருவேன்.
நீ சாவ போறியா? போய் சாவுடி, போய் சாவுடி.
உனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி, அது செத்து போச்சுன்னா நீ ஏமா தந்துடுற?
மைக் வாயிரு.
மொத்தம் நீ செத்து போடு போய்.
நீ நான் என்ன சாவுற? டேய்
டேய், சம்பளம் கொடுக்குற எஜமா குடும்பம் செத்துட்டு போய் நம்ம ஏன் உயிரோடு இருக்கணும்? வாங்க கும்பலா போய் சாவலாம்.
ஏய் போய் சாவுடா.
கும்பலானா நீ தான்.
ஏய், பெற்ற தாய் தந்தையுடைய வார்த்தை கேட்காத பிள்ளைங்க உயிரோடு இருந்தாலே அதுக்கு செத்தானே.
அப்பா, அப்படி சொல்லாதீங்கப்பா.
போய் போய் ஏழைப்பட்ட பொண்ணா.
ஆமாப்பா,
இது வரைக்கும் உலகத்துல அண்ணன் எந்த பொருள் மேல ஆசைப்பட்டதில்லை. இப்போ ஒரு பொண்ணு மேல ஆசைப்பட்டிருக்காரு.
போப்பா.
அதுவும் உங்ககிட்ட வந்து சொல்றாருல, உண்மை சொல்றாருல. அது பெண்ணு திருமணம் செய்துக்கிறாங்க. எங்கன்னா கோவில போய் திருமணம் செய்தா உங்களுக்கு தானே அவமானம்.
ஒரு வீட்டில் ஆம்பளை கெட்டு போறதுக்கு காரணமா அந்த வீட்டில் இருக்கிற தங்கச்சியா இருக்கணும், இல்லை அம்மாவா இருக்கணும், இல்லை அக்கா தங்கச்சியா இருக்கணும்.
அப்பா சும்மா இல்லைங்க, அப்பா எதுவும் பேசாத கம்முன்னு இருந்தா பொண்ணுங்க அது மாதிரி தான் பேசும். நீங்க தான் ஒரு முடிவு எடுக்கணும் ஐயா.
என்ன பேசுற? டேய்
இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளைங்க, கருவேப்பிலை கொத்தாட்ட இருக்குதுங்க. ஏன்னா கோவமா ரெண்டு ஒரு வார்த்தை பேசி போய் செத்துட்டா கடைசி நேரத்துல கொல்லி வைக்கிறதுக்காக ஒரு பிள்ளை வேணும். இருக்குல்ல
நல்லதை ரெக்கமெண்ட் பண்றேன்னா இது மாதிரி ரெக்கமெண்ட் பண்றேன். நல்ல வார்த்தை ரெக்கமெண்ட்
ஏடா கொல்லி வைக்க இப்ப நான் சாவனா அவன் கொல்லி வைக்கணுமா?
அது இல்லப்பா, நான் எதுக்காக சொல்றேன், இரு உண்மை தானே சொல்லிங்கிறான்.
நான் இருக்கிறேன்டா.
உன் மாடல தானே போறான்.
என்னமே ஏன் சொல்ற நீ?
ஆமாப்பா, அதனால கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாங்க.
எப்படி மாறினீங்க?
நடந்தது நடந்து போச்சு, நடக்காத ஆட்டோல போச்சு.
நீ எதுல போற?
அதுல வேலையில போற விடாமா
பார்த்துக்கிற மாதிரி வேலையில போறதுக்கு அப்படியே.
சாமியா சாமியா, அது அம்மா சொல்றாங்க பாருங்க.
இது பாருங்க, பிள்ளையுடைய சந்தோஷம் தாங்க நம்முடைய சந்தோஷம்.
வச்சுக்கிட்டு குடும்பம் பண்ண போறது அவருங்க.
அவன் விருப்பம் போல விட்டுடுங்க.
சாமியா,
வாழ்க்கை அவன் கையிலங்க.
நீ என்னப்பா இரு, நீ என்ன சொல்.
டெய்லியும் ஊர் சோறா துணுங்கிறங்க. ஒரு நாளைக்கு கல்யாண சோறு போடுங்க. கல்யாண சோறு
கல்யாண சோறுல ஆட்டுக்கறி போட மாட்டாங்கடா கம்மியாட்டிய.
அது வானாடா, இருந்தாலும் பொரியல் பொரியல் அப்பளம் அப்பளம் வடை வடை பாயாசம் பாயாசம் சூப்பராக இருக்கும். ரசம் ரசம் மோர் மோர்.
எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்களா?
ஏய், ஒரு ஜம்மால சேர்த்துட்டு சொல்றேன்.
எல்லாம் ரமேஷ,
நாங்க எல்லாரும் ஒரே ஜமா சேர்ந்தோம். நீ ஏன் தனி கட்சி அடிக்கிற? ஊரோட ஒத்து போயிரு, இல்ல வேறோட அத்து போயிருவேன்.
அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, ஊரு கூடினா
வந்து சேரு. தேறிச்சுக்கலாம்.
ஊரு கூடினதுனாலதான் ஆலயம் எட்டியம்மனுக்கு அழகான ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
நீ சொல்றதுக்குள்ள அவர் போய் செத்துட்டு போறாரு. விடு விட.
ஏண்டா வருத்தப்படாத மகனே, 1000 பேர் 1000 சொல்லட்டும், அப்பாவுக்கு கல்யாணத்துக்கு சம்மதம்டா.
அப்படி எடு முடிவு.
எங்க அப்பா மொத்த மாட்டங்களே பட்ட ஜிலேபிடாது, மாட்டங்களே பட்ட ஜிலேபிடாது.
டேய் என்னடா ஆளுக்கு வந்து
பாவிங்களா,
பாவிங்களா?
உனக்காவது பட்ட ஜிலேபி எனக்கு வவ்வாடா.
ரமேஷ் அலப்பணும்.
அந்த சந்தில கை விடு, பார்த்தா போய் சேரு.
எனக்கு ஒண்ணு கூட
அதில் எனக்கு விட்டுக்கலாமா?
எடுக்கு ஒண்ணு விடுங்களா?
ஆமா ரமேஷ,
நாட்டுக்கால ஓட்டி வேறையா நான் விட்டுக்கிறாங்க.
ஏப்பா அந்த ஸ்ரீதேவி வீடு உனக்கு தெரியுமா?
சீதா வீடு தானே எனக்கு தெரியும், நாங்க ஆடுறவா.
ஆமா சரி வாங்க பாப்போம்.
ஓ
என்ன இது? என் தங்கை கோவிலுக்கு சென்றவள் இன்னும் வரவே இல்லையே. யாராவது ஆபத்து நேர்ந்திருக்குமா?
வாங்கண்ண வணக்கங்கண்ணா, மீ சாங்குன்னு கேளுங்கண்ணா, உளறல உளறலண்ணா, my feeling ஃபீலிங்குண்ணா.
சரி வரட்டே. யார படிங்க?
வா தம்பி, இங்க யாரோ ஸ்ரீ தரணுக்கிறாங்களாமே, யாரு?
நான் தம்பியா உனக்கு?
என்னடா?
என்னடாவா நீங்க எங்கிருந்தா வரீங்க, எதுக்கு வரீங்க, போடா வாடான்னு பேசுறீங்க?
ஆமா, என்ன வயசு, என்ன வயசு உனக்கு? ஏய், யாரு என்ன தெரிஞ்சா உனக்கு பேச மாட்டேன் அது மாதிரிலாம். நாங்களாம் அரசாங்கத்துக்கு வேலை செய்யறோம் கூட.
அப்படியா?
ஆமா, நீ யாரு?
நானு ஸ்ரீதர், என் பேர் தான்.
ஆ, ஏழ்மையான குடும்பம் தானே? இப்ப பேச பேசுற அடிக்க டுபுக்கு
ஆமா, ஏழைப்பட்ட பையனை வந்து அடிக்கிறதா?
கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்றா என் ஒழுக்கு.
போடா வாடான்லாமா?
ஆமா, ஆ பேசுண்டா, பணம் இருக்குது பேசுவேன்.
ஏழைப்பட்டவனை பார்த்தா பணக்காரனா? ஓஹோ, அப்படியா?
ஆ, ஸ்ரீதர் நீ தானே?
சரிப்பா. ஆமாப்பா.
இந்நாட்டு மன்னர் உன்னை தேடி வந்திருக்காரு.
மன்னரா ஒரு வார்த்தை நான் வந்திருப்பேன்.
ஆமா,
ஏய், நீங்க வரக்கூடாது. ஊர்ல ரேடியோ போட்டு சீல்ல கட்ட என் கட்டுக்கு ஆகாது.
பையன் தூக்கின்னு குண்டான தூக்கின்னு கிளம்பிடுவோம்.
ஏப்பா எதுக்கு
சோறு போடுமா?
சோறு போடுவோம்.
அந்த வேலைக்கு தானே லாகி நீங்க?
ஆ ஆ,
ஆமா. போடா வாடா என்னடா
என்னடா உன் பிரச்சனை? என்ன உன் பிரச்சனை?
தம்பி.
என்னடா பிரச்சனையா? டேய் மன்னரை பார்க்கணும், எங்க இருக்காரு?
என்ன அப்படி சொல்லிட்டு
ஏதோ மன்னர் மன்னவா வணக்கம்.
போடா.
வாழ்க வாழ்க வாழ்க. ஆமா ஸ்ரீதரன் பதே, உனக்கு ஒரு தங்கை இருக்கிறாளாமே.
நான் தாங்க இருக்கிறார். ஆசை தங்கை, அன்பு தங்கை, ஒரே ஒரு தங்கை, ஒப்பற்ற தங்கை.
தங்கச்சிக்குதா தங்கச்சிக்குதா அத்தனை அன்பு தங்கச்சி பால் தங்கச்சி நீ எப்படி வளர்த்தலாம் கேட்டாங்களா?
ஏம்பா ஆசையா வளர்த்தம்பா, ஒரே ஒரு தங்கச்சிப்பா
ஏய் கேட்கற கேள்வி மட்டும் கொஞ்சம். ஏய் ஓவரா பேசாதடா.
உன்னா கல்யாண சோறு நானா உன்னா
தங்கச்சி இருக்குதா இல்லையா?
இருக்குதுப்பா.
அத்தனை விடு. வந்தா ஏய் கம்மிடா.
கல்யாணம் ஏ கம்முனு நானோ என்னண்ணா கலாட்டா பண்ற கல்யாணத்துல வந்து?
என்ன இவ்வளவு கோபமா பேசுறா?
ஒரு நாட்டு மன்னர் இறங்கி வந்து பேசுறாரு, அடுத்த வேளை சாப்பாடு கோயில ஓவரா பேசுகிறான்.
ஓ என்ன தம்பிண்ணா அவரு?
யாரு இவங்களா?
என்ன தம்பி
என்னுடைய அரண்மனை காவலர்களை பாவங்க.
போடா, நீ எங்க போற முதல்ல?
வேலைக்கார பசங்களா போடா வாடான்றாங்க.
ஏய் எத்தனை செய்றீங்களா? நாங்க தான்டா கல்யாணத்தை.
ஓஹோ
பிடினா ஓஹோன்றா.
தலா விடு தலா, கூழ் தலா, கூழ் கூழ்.
அப்படியா? மன்னர் மன்னவா, என்னை தேடி வந்த காரணம்
உன்னுடைய தங்கை ஸ்ரீதேவி இருக்கிறாளாமே.
இருக்கிறார்.
உன்னுடைய தங்கையை என்னுடைய மகன் எங்கேயோ பார்த்தானம்பா.
அதனால்
மணந்தால் அவளைத்தான் மணப்பேன், இல்லை என்றால் மரணத்தை தழுவி விடுன்னு சொல்றான்பா.
மன்னர் மன்னவா, விந்தைகளும் இல்லை. நீங்கள் யார், நான் யார்?
செத்து விடுறேன்.
நானோ ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன், நீயோ மன்னாதி மன்னன்.
டேய் டேய் யாரவன்?
உனக்கு எனக்கு
ஏய் மண்ணாடி மண்ணா அதெல்லாம் உன்னை கேட்கலடா. கல்யாணத்துக்கு சம்மந்தமா என்ன என்ன பேசுறியா?
ஏம்பா
என்னடா என்னடா பேசுறியா?
அட என்னப்பா இருப்பா?
போடா போது பாக்குறேன். என்ன
ஆனா நோ கல்யாண சோறு போய் கம்முன்னு நானோ சோறு சோறு மோர் மோர்ண்ணா
ஏம்பா
கம்யூனிட்டி அண்ணன் தானே நானு.
வேற எங்க பிடிக்கும்?
கீழே புடுறா. ஏய் நீ புடிக்காட்டால போடா.
நீங்க பெரிய குடும்பம், நானும் ஏழ்மையான குடும்பம்.
டேய் அப்புறம் சின்ன ஊர்லாம் உன்னை கேட்கல நான். கல்யாணத்துக்கு சம்மந்தமா இல்லையா?
எப்பா அவருக்கு எனக்கு ஒத்துட்டு வருமா?
என்னடா
நான் ஏழைப்பட்டவன்பா.
ஏப்பா என்னப்பா பேசிக்கிறீங்க? என்ன பேசிக்கிறா? எவ்வளோ நேரத்தை கூட்டி பேசிக்கிறாரியா? நானே கல்யாண சோறு போய் இந்த டென்ஷன்ல பேசிக்கிறேன். மூணு சொல்லிட்டு
என்னடா பாய்ங்க,
போவா எடுக்கிட்டா தாமா எடுக்கிட்டா.
என்னடா என்ன சாமான வச்சுக்க
நானே பரவாயில்ல டேய், அவன் பொட்ட ரவுடி, பேப்பர் ரவுடி.
ஏய்
என் தம்பி மோசமானவன்.
ரவுடியா?
ஆமா.
எங்க அண்ணன் எவ்வளவு நேரம் பேசினுங்கிறாரு ஊன்னு சொல்லிட்டு போகலாம்
போய்ங்க
டேய் கல்யாணத்துக்கு சம்மதமா இல்லையா?
டக்குன்னு.
இருப்பா, என் தங்கச்சி கேட்கணும்பா.
அவர் சொல்லிட்டு போறா, கூப்பிட்டு கேள்றா.
கூப்பிடுப்பா கூப்பிடுப்பா, உன் தங்கச்சி கூப்பிடுப்பா.
என்னடா இது அதிகாரமாகுது, அதிகாரமாகுது.
விவகாரம் இந்த மாதிரி இருக்கணும். ஆமாண்டா கூப்பிடுற.
தங்கச்சி, ஏமா இவ்வளவு நேரம் எங்கம்மா போயிருந்த?
அண்ணா, இன்று வெள்ளிக்கிழமை அல்லவா?
ஆமா.
அம்மனுடைய ஆலயத்துல சொந்தம் தலைவெல்லாம் கொடுத்தாங்க.
அடே டே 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 டே,
வாங்கி சாப்பிட்ட உடனே
ஐயா சுண்டலா
வந்துருச்சா?
இன்னைக்கு அம்மன் கோயில் வெள்ளிக்கிழமை போ, சனிக்கிழமை பகவான் கோயிலுக்கு போ, ஞாயிற்றுக்கிழமை பாபா கோயிலுக்கு போ, திங்கக்கிழமை பச்சைமா கோயிலுக்கு போ.
ஆமா
இந்த மாதிரி ஊர் ஊரா போய் துண்ணு வரும். வீட்டில் அடுப்பெல்லாம் பற்றி வைக்காதீங்க.
ஆமா, நாங்க எங்க சோறு போடுறாங்களோ குண்டார் தூக்கி நாளைக்கு கிடக்குறோம்.
ஆமா ஆமா.
பிச்சைக்கார குடும்பம் பழுது, இதுல போய் பொண்ணு எடுக்கணும்.
நியாயப்பட்ட குடும்பம் தான்ப்பா.
அண்ணா, அடுத்த காரணம் ஐயோ அண்ணா,
நாட்டு மன்னரே வந்திருக்காருமா.
ஐயோ ஐயோ
அமைச்சருடைய மாலை ஐயோ
எங்க கை வச்சுக்கிறான்டா.
என்னம்மா என்னாச்சு உனக்கு?
அண்ணா, ஏதோ பொன் பொருளை களவாடி விட்டுருக்கலாம் அண்ணா.
அடுத்தது சந்தேகம்
திட்டு குடும்பம் போலுது அது.
அடிச்சுனா அப்படியே அவனுக்கு தான் பேசுறானா, நீ அதுக்கு மேல பேசுற.
என் மனசுல ஒண்ணு படல.
என்னத்துக்கு?
ஆமா, ஏனா ஏனா ஐயோ வடிக்க வரீங்களா நீங்க?
என்ன பத்தி தெரியாதா? படலாம் நான் திருடனா?
என்ன அண்ணா உன்னை போய் சொல்ல
நான் திருடனா? நானு
டேய், அவன் குடும்பத்திலே சண்டை வந்துருச்சுடா.
முடியுமா? திறமைசாலிண்ணா.
அண்ணன் மேலே சந்தேகம் வந்து அவன் திருடன் நம்மளுக்கு அப்போ.
அவனுக்கு சொல்றானுங்க பத்தியா? அதுக்கு ஏத்த மாதிரி நீ ஏன் சொல்ற?
விடுங்க அண்ணா.
தங்கச்சி, மன்னர் மகன் உன்னை எங்கேயோ பார்த்தாராமா?
சொல்லுங்கண்ணா. அண்ணா என்ன இளவரசர் எங்கேயோ பார்த்தாரா?
உண்மைதாம்மா. ஆமா.
நான் அவரை பார்த்ததே இல்லை அண்ணா.
விநாயகர் பெருமானே, தூதுவாத அறியாத சூரிய நாராயணா, வெங்கடேச பெருமாளே, கண்டா கடம்பா கதிர்வேலா, கார்த்திகையா, எட்டியம்மா தாயே, பொன்னியம்மா தாயே, நீங்களா கோயில தான் இருக்கீங்களா? லீவ் போட்டு பொழுது வரைக்கும் பிடிக்கலாம் தெரியலையே. 1000 ரூபாய்க்கு நடினா 2000 ரூபாய்க்கு நடிக்குது அம்மா. சீத்துரு உன் தங்கச்சி சூப்பரு.
ஏய், ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் என் தங்கச்சி அழகு அழகுதாண்டா.
அதனால தான் எங்க வீட்டு மாப்பிள்ளை வந்து வீண்டுக்கிறான்டாப்பா. ஓ
அதனால் மணந்தா மணந்தா மணப்பேன், இல்லை என்றா நான் செத்துருன்னு சொல்லிட்டாராமா அவரு.
அண்ணா
என்னம்மா
பேக் பேக் தூக்குமா, இன்னும் கொஞ்சம் தூக்கு.
அவன் என்ன சொல்றானா?
போதும் போதும் போதும், மைக்க போது.
ஏமா என்னம்மா அது?
அண்ணா, மணந்தால் என்னை தான் மணப்பேன், இல்லை என்றால் மரணத்தில் அழி சென்று விடுவேன் என்று உரைத்து விட்டாரா?
கோபால் ஜானி கொண்டு வரான்.
ஆமாமா.
பார்த்தீர்களா கோபால், பார்த்தீர்களா?
ஏய்
இளவரசர் மணந்தால் என்னைத்தான் மணப்பேன், இல்லை என்றால் தன்னுடைய உயிரையே விட்டு விடுவேன் என்று உரைத்து விட்டார் கோபால்.
ஏய் ஸ்ரீதரா,
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ரோஜா நாடகம் என்ற ஆசிரியர்.
போடுமா அவனை, போடவன போடவன.
எங்க தந்த அடிக்கிற பேர் பாட்டு மாத்து இல்லையா?
அண்ணா, மணந்தால் என்னை தான் மணப்பேன், இல்லை என்ற மரணத்தில் அழி.
என்னம்மா?
என்னடாப்பா இங்க சனத்தவுல மாதிரி வந்து போச்சியா?
ஏமா
அருமை அருமை.
கோபால தூக்கு கோபால.
உன் தொப்புளு ஓட்டில நான் பம்பர ஓடட்டமா, நீ ஊன்னு சொன்னா தாலி கட்டிட்டு கூட்டிட்டு போட்டமா. ஓ, கடலுக்கு கப்பல் அழகு, அம்மாக்கு தொப்புள் தான்.
கப்பல் அடி.
அண்ணா அண்ணா அண்ணா
கை கொடுப்பா, கை கொடுத்துப்பா.
நான் எதுவும் சொல்ற மாதிரி இல்லை.
தடவர் வந்து நின்று வேடிக்கை தண்டா பாக்குற.
இந்த வேலைக்கார பதம் செய்யறது அடிச்சுனா அப்படியே இப்படியா வீழ்த்துனு.
அடிக்குது, அடிபட்டுதான்பா.
ஏய்
அண்ணா
என்ன
சும்மா கரெல்லாம் தடவறான்டா கோபால.
யாரவா
என்கிட்ட மைக் குத்திட்டீங்களேப்பா.
அக்கறை இல்லைங்க.
தொடலாமாடா நீ? டேய் டேய், என்ன முன்ன பின்ன பார்த்த மாதிரி
தொட்டால் பீமரம்.
தொடாமல் ஆபரேட்டர் அவங்க மாமா லந்தா.
தொட்டு பேசுற.
அண்ணா,
என்னம்மா ஏமா இவர?
டேய், அழுகுறேன் நானு.
டேய்
அழுகின்றேனா சிரிக்கின்றேனா என்று எனக்கே தெரியவில்லை கோபால்.
டேய் ஸ்ரீதரராய பேரு என்னத்த பேசுறா?
நான் ரொம்ப முக்கியம்டா பேசுறா. சீதிரு சீதிரு கிடக்குறான்.
அழுகுறாடா இவரு இங்க வந்து.
அண்ணா, மனதால் எனது மனமில்லை, நான் மரணத்தில் அடைந்து சென்று விடுவேன் என்று உரைத்து விட்டாரா?
உண்மைதாம்மா.
எனக்காக உயிரோடு தொடர்ந்து நானே மனதை கொள்கிறேன்.
அப்படியா?
ஆமாண்ணா.
பார்த்தீர்களா கோபால், பார்த்தீர்களா?
பாரா யாரா
உங்கள் தங்கையின் பெருந்தன்மையான மனதை பார்த்தீர்களா?
என்ன?
தன்னால் ஒரு உயிர் போய்விட போகிறதே என்ற காரணத்திற்காக இளவரசரை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் என்று உரைத்து விட்டார் கோபால்.
ஆமா.
கோபால், கோபால், உன் தங்கை இல்லை என்றால் நாங்கள் ஒரு 7 பேர் இருந்து விடுவோம் கோபால்.
ஏய் ஸ்ரீதரா, என் தங்கச்சி இல்லைனா 7 பேரா?
சற்று நேரம் அனுப்பி வைக்கிறீர்களா? பேச்சுவார்த்தைக்குத்தான்.
7 பேரா சாவுங்கடா.
ஆமா, அதில் ஒரு ஆள் நீ தான் கோபால்.
நாயாண்டா என் தங்கச்சி வளர்க்கிறோம் நானு, நீங்க தானே சாக போறீங்க. போங்கடா, 7 பேரும் போங்கடா.
சொல்லு கோபாலே.
ஏய், என் அண்ணன் ஸ்ரீதர்.
7 பேர்
போங்கடா 7 பேரா.
என்ன ஆண்டாளே சொல்ல?
ஆமா, பெருமாள், வடகால் பெருமாள்.
என்ன யாரு ஆண்டாள? ஸ்ரீ தேவிடா.
ஸ்ரீ தேவிடா.
அண்ணா, இவர்கள் யார்?
என்னம்மா?
மாமனார் மாமனார்
மன்னர் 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 மாமனாரு.
வருங்கால மாமனாரா? மாமா மனதார மருமகளை வாழ்த்துங்க.
வாழ்க மருமகளே, வாழ்க வாழ்க வாழ்க.
வணக்கம் மாமி.
கொஞ்சம் காமி. ஏ அன்பு காமிமா, அன்பு காமிண்ணா. என்னம்மா ஏக்கா?
ஏ ரமேஷ், டேய் யாரா உக்கா
ஏ பாண்டிச்சேரிக்கு தாங்க பெரிய அக்கா மாதிரி இருக்கிறீங்க.
அப்படி என் மருமக பெத்தடா மகாலட்சுமி போல இருக்க பண்ற.
சொல்லு. அடடா, மகாலட்சுமிடா.
ஆமாண்டா.
மகாலட்சுமியா ஒரு 2 நாள் அமுச்சு வச்சு நான் போறேன்.
ஆ ஏய் ஏண்டா?
மகாலட்சுமி வந்தா கூறி பிரிச்சுட்டு கொட்டுவாங்கல்ல, எங்களுக்கு கூரை விடு ஓட்ட ஓட்டா இருக்குதுமா. ராவல் ஆட்ட ஆட்டாட்டு பகல்ல பார்த்தோன்னா சூரிய சூத்திர கொத்துறாமா.
பேசி
அதனால தான் சொல்றேம்மா, மகாலட்சுமி மாரி வர்றாங்க. அதனால அமுச்சு வையம்மா ஒரு 2 நாளுமா.
ஏய் முத்து, இவ வேண்டாம், என் மகளை அனுப்புறேன்.
ஆ வேணாம்மா. ஆ
மகளை அனுப்புறேன்டா. ஏய் என்னடா?
இது வேணாம்,
வாயிலே அடிச்சுட்டு போடுவேன் நான்.
ஏண்டா?
உன் மருமகன் வந்தா கூரையை பிரிச்சுட்டு தான் கொட்டும், உன் பொண்ணு வந்துச்சுன்னா தூக்கிட்டு தான் கொட்டிட்டு வரும்.
காசு வாரத்ததா
எவன் சொல்றாங்க ஒரு கபோடி கரமம்.
ஏய் போல
போங்க.
கோமேன். அம்மா,
யாருங்க இவங்க? அண்ணிமா?
ஐயோ எனக்கு வருங்கால அண்ணியா? அண்ணி என்ன வாழ்த்துங்க அண்ணி.
நாதி.
கோதி.
ஏய்
ஏய் பாவி பாவி, சும்மா தான் நீ வேற.
என்ன குடு வெளிப்படையா
யார் கோச்சிய?
அண்ணி அண்ணி ரொம்ப அழகா இருக்கீங்க
சொல்லுவாங்க இதெல்லாம்.
நீ தானே அழகா இருக்க.
நிஜமாவா?
ஆமாண்டி.
அண்ணி அண்ணி அண்ணி, உங்க ஸ்கின்னுக்கு என்ன யூஸ் பண்றீங்க?
என்னம்மா?
பொண்ணுண்டு சோ.
ஏய்,
பாவி, அதுவாடா டேய், வருதுடா அது.
பொண்ணுண்டு சோப்பு இல்லையா?
கந்த விலாஸ் விபூதிமா.
ரொம்ப நைஸா இருக்கு அண்ணி.
நீ என்ன யூஸ் பண்ற?
முட்டை சாம்பல். என்ன முட்டை சாம்பல் தானேமா?
கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்றேன் அண்ணி.
ஏய் அது வேணாம், உங்க அம்மா ஹவு போய் போடு நல்லா இருக்கும்.
அம்மா அண்ணி
யார் கலக்குறீங்களோ இல்லை நீங்க கலந்து வைக்கிறீங்களோ?
அண்ணி அதெல்லாம் விடுங்க அண்ணி, விளையாட்டு விநியோகம். அண்ணி அண்ணி அண்ணி, நான் உன்னை கேட்பேன், மறைக்காம சொல்லுவீங்களா?
சொல்லுடு.
அண்ணி அது நிக்கிறாரு, அவர் யாரு?
என்னடி? யார் இவரா? போடா போடா, போட போட வந்துக்கிட்டு பாரு.
உலக அண்ணி, அந்த உலகம் இல்ல, அது ஓரமா ஸ்டைலா அரும்பு மீச குறும்பு பருவ குத்துறாரு அவர் யாரு? பார்வையில பார்வையில
என்னத்த குத்துறாரு
பாரியாலேயே
இவரா?
ரொம்ப அழகா இருக்கிறாரு. அம்மா அம்மா அம்மா.
நான் மொத்தம் என்னடா குடும்பம், இவன் தங்கச்சி அவன் பாக்குறது, அவன் தங்கச்சி இவன் பாக்குறதும், இது குடும்பம் உங்க அம்மா பாடி
அழியுங்க, அழியுதுங்கடா பாய்ங்க, அழியுதுங்கடா.
ஏய் சுமாரா
குடும்பம். பலாப்பழ குடும்பம்.
மாம்பழம் பாத்தீங்களாப்பா?
மாத்து
ஆகட்டும்.
பெண் எனது, பொன் உனது.
பொன் எனது, பெண் உனது.
பெண் எனது, பொன் உனது.
எல்லாம் உங்கள்ட்ட விடுங்க.
பொன் எனது, பெண் உனது.
பெண் எனது, பொன் உனது.
அம்மா மாட்டி கிடக்குங்க.
பொன் எனது, பெண் உனது.
ஏன் எல்லாம் உங்களுக்கு தான் விடுங்க, எல்லாம் உங்களுக்கு தான் விடுப்பா.
சரக்கு எந்த சைடிஸ் உண்டு, சரக்கு எந்த சைடிஸ் உண்டு, சரக்கு எந்த சைடிஸ் உண்டு.
சைடு சேர்ந்து சரக்கு உண்டு, சைடு சேர்ந்து சரக்கு உண்டு, சரக்கு உண்டு, சைடு சேர்ந்து. ஏய் சரக்கு உண்டா, சைடு சேர்ந்தா என்ன வேணுமா கேட்கறா, தாராளமா வாங்கி தரேன்.
ஆமா ஆமா. என்ன யா
எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, மீன் வேணுமா, எறா வேணுமா, நண்டு வேணுமா, ஆம்லேட், ஆப்பாயில், பொடி மாசு, என்ன வேணும்?
ஐயோ பாய்.
ஒரே ஊருக்கா பாக்கெட்ல முடிச்சிருந்தா.
ஏய், நீ என்ன சரக்கு குடிப்ப?
சரக்கு வாங்கி தரியா?
பெங்களூர் சரக்கு வேணுமா?
வாங்கிறியா?
1848 சாப்பிட்டியா?
1848 ஓட்காவா?
ஏய், ஓட்கா சாப்பிட்டுக்கிறியா? ஏய், என்னடா சரா?
ஆ பெங்களூர்.
பெங்களூர் சரக்கு, ஒசூர் சரக்கு, 10 புல்லு 20 புல்லு, ஒரு RS பாக்கெட்ல முடிச்சு போவோம் போடா.
ஆ ஆ ஆ ஆர்எஸ் பாக்கெட்டா?
டேய், என்ன பேசிக்கிறீங்க?
ஆ கல்யாணத்தில் சரக்கு சரக்கு.
குடிகாரெல்லாம் கல்யாணத்துக்கு வரக்கூடாது,
உங்க மேல கல்யாணமே நடக்காதாங்க, கல்யாணம்
வரக்கூடாது.
ஏங்க
நடக்காது.
ஏன் நடக்காது?
குடிக்காரனா வரக்கூடாதுன்னா சத்தத்துல 8 பேர் தான் இருப்பீங்க.
பரவாயில்ல,
பொண்ணு வீட்டுக்கார 4 பேர், புள்ள வீட்டுக்கார 4 பேர் தான். கூட்டம் சேராது. நீ விதவிதமான பொரியல் வை, 10 வகையான ஸ்வீட் வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
தேவையில்லாத பரவாயில்ல.
ஒரு குவார்டர் கையில குடுத்து பாரு, மூணாவது அயில ஊத்துற ரசம் நம்ம எழுதி போட்டு
நீங்கி சாப்பிடணுமா?
சூப்பர்.
சத்தத்துல காலடி எடுத்து வச்சோன்னு ஒரு குவார்டர் கொடுத்தனா பாத்ரூம் போய் சாப்பிட்டு சமையல் கட்டில வந்து சாம்பார் பக்கத்துல காலை குத்து தொலைவிடும்.
ஏய், குடிகார பசங்களா வராதீங்க.
கல்யாணம் சூப்பரா நடக்காதா?
நடக்காது,
ஏய் நடக்காதா கல்யாணம்? நடக்காதா? பாத்ரூம் பக்கத்துல நடக்காதா?
அண்ணா அண்ணா அண்ணா, உள்ள போயிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணா.
கல்யாணமே நடக்காது கட்டிலாம்.
நீ விழு விழுந்து வச்சேங்க வந்தா கூட அவங்க யாரும் கேட்கறதுக்கு இல்லை. அவங்க போய் 1 மணி நேரம் ஆகுது வாடா.